நாத்திகள் என்னைக்குமே ராமரை நம்பினது அதனால தான் என்ன கேட்டார் ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார் பாடத்தை கட்டுவதற்கு கேட்டார் ஒரு நபர் சரிங்களா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு பாடத்தை கட்டாது கேட்ட நபருக்கு போய் ராமாயணத்தை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை ஆனால் ராமாயணத்தையே வாழ்க்கைன்னு சொல்லி வாழக்கூடிய ஆத்திகர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போதுதான் கொஞ்சம் வந்து மன வருத்தமா இருக்கு ராமாயணத்தை சொல்றாங்க எட்டு அடி ஒன்பது அங்கு தொழிற்சாரங்களும் இருந்தார் ராமரோட வீரம் சாத்தியப்படுமா இன்றைக்கி யார் எட்டு அடி தொழில்தார்கள் இருக்காங்களா யாராவது யாரும் இல்லை அதை கேள்வி கேட்கப்படுமா ராமர் பதினோராயிரம் வருஷம் வாழ்ந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு பதினோரா வருஷம் வாழ முடியுமா இன்னைக்கு எப்படியா சொல்ல போகிறீங்க இந்த சைடில் இருக்கிற நாடு எது அப்படின்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன் இந்தியா இங்கே சைடில் இந்த சைடில் வந்து சவுத் அமெரிக்கா இருக்குது நான் சவுத் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு எப்படி போகிறேன் பைக்கில் இப்படி போகிறேன் ஏன்னா இப்படி கீழே எப்படியா போயிடலாமே ரெண்டேம் நடந்து போயிடலாம் இல்லையா ஆப்பிரிக்காவிலேருந்து சவுத் அமெரிக்கா போகிறதுக்கு ஒரு நேரத்தில் போயிடலாமே ஏன் இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகுது ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்றைக்கி வந்து ஆப்பிரிக்கா போகணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது ஃப்ளைட்டில் நீங்கள் கீழோரியா போயிருந்தீங்க அதனால் மேலோரியா போயிருந்தீங்க அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து அலாஸ்கா போகிறதுக்கு ஏன் அவ்வளோ நேரம் ஆகுது கேட்குற கேள்வி விளக்குறேன் அப்போ நம்மளுடைய கண்டுபிடிப்புகளில் குறைபாடு இருக்குது தமிழ் நேர்களுக்கு வணக்கம் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் அவருடன் பேசலாம் வணக்கம் சார் கடந்த சில நாட்களாகவே ராமர் குறித்தான சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு அவர் எந்த காலகட்டத்தில் பிறந்தாரு இந்த மாதிரியான சர்ச்சைகள் இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார் இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு விவரிப்பாக பதில் சொல்லணும் இது ஒரு பெரிய ஆன்சராக இருக்கும் என்னன்னா ராமர் பத்தி உங்களுக்கு யார் சொன்னது முதல்ல ராமர்னு நீங்க பேசுறோமே ராமரை யார் சொல்லிக் கொடுத்தா நமக்கு ராமரை யார் அறிமுகப்படுத்தினா நமக்கு வால்மீகி அடிமைப்படுத்தினார் வால்மீகி ராமாயணத்தின் மூலியமா ராமரை பற்றி தெரிந்து கொண்டோம் வால்மீகி சொல்வதை ஏற்றுக்கொண்டோம் நாம ராமரை பார்த்தோமா பார்க்கல பார்த்திருக்கலாம் அப்ப பிறவி ஏத்திருந்தோம்னா நமக்கு இன்னைக்கு ஞாபகம் இல்லை நாம ராமரோட வாழ்ந்த காலத்துல இல்லை ராமரை பற்றிய விஷயங்கள் என்ன பண்றோம் இன்னைக்கு வால்மீகி ராமாயணம்னு சொல்லக்கூடிய ஒரு நூல்ல படிக்கிறோம் நம்மளுடைய ஆச்சாரர்கள் சொல்ற விஷயத்தை கேட்கிறோம் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்ப நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு நம்மளுடைய ஆச்சாரியர்கள் வால்மீகி முன்னோர்கள் இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் ராமர் எப்ப வாழ்ந்தார் எப்படி வாழ்ந்தார் அவருடைய வாழ்க்கை என்ன அவருடைய குணாதிசயம் என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ராமாயணத்துல இருக்கு எதையுமே குறைச்சி சொல்லலை அவர் எப்படி வாழ்ந்தார் எப்படி காட்டுக்கு போனார் எப்படி வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணார் எல்லா விஷயங்களும் அது இருக்கு அப்ப என்ன பண்றோம் ராமர் இப்படித்தான் வாழ்ந்திருக்கார் இப்படித்தான் இருந்தார் அப்படின்ற விஷயங்களை அந்த இத்திகாசம்னு சொல்லக்கூடிய ராமாயணம் மூலிமா தெரிஞ்சுக்கிறோம் இப்ப இரண்டு விஷயங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் இதிகாசங்கள்னா என்ன புராணங்கள்னா என்ன இதிகாசம்ன்றது என்ன அப்படின்னா இப்ப ஒரு நபரை பற்றி அவருடைய வரலாறு எழுதணும் அப்படின்னா பார்த்தவர் எழுதுறது இதிகாசம் ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் வந்து இதிகாசங்கள் புராணம்ன்றது என்ன அப்படின்னா நடந்த விஷயங்கள் ஹிஸ்ட்ரிய ஒரு ஆச்சாரியர் அல்லது ஒரு ஜெயவரிஷி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா நிறையா விஷயங்களை அவங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை கேள்வி கேட்டதன் மூலியமாவோ இல்லை புரிஞ்சது மூலியமாகவோ ஞானத்தின் மூலியமாவோ எழுத வைக்கக்கூடியது புராணங்கள் அப்ப ரெண்டுமே நம்மளுடைய வேத கலாச்சாரத்துல கான்ட்ரடிக்ஷனே இல்லை எதுலேயுமே எல்லா புராணங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இதிகாசங்களும் சொல்லுது இதிகாசங்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் புராணங்களும் சொல்லுது நாம இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா இது இந்த சர்ச்சைக்கான முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிகழ்காலத்துல மக்கள் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லையே நிகழ்காலத்தில் மக்கள் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வருது சில நபர்களுக்கு என்னுடைய மிக மிக வந்து வருத்தம் என்ன அப்படின்னா நாத்திகர்கள் நபர்களுக்கு வந்தா இல்லைங்க நாத்திகர்கள் என்னைக்குமே ராமர் இல்லை அதனால தான் என்ன கேட்டார் ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார் பாடத்தை கேட்டார் ஒரு நபர் சரிங்களா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு பாடத்தை கட்டார் கேட்ட நபருக்கு போய் ராமாயணத்தை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை ஆனால் ராமாயணத்தையே வாழ்க்கைன்னு சொல்லி வாழக்கூடிய ஆத்திகர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் கொஞ்சம் வந்து மன வருத்தமாக இருக்குது என்னக்கு என்ன ப்ராப்ளம் ஆர்த்தி வாழ்ந்துட்டோம் நான் வந்து உபன்யாசம் செய்கிறோம் கோயிலுக்கு போகிறோம் அடுத்தவர்கள் ராமாயணத்தை பற்றி பேசுகிறோம் நமக்கே வந்து இந்த டவுட் வந்துடுது என்ன அப்படின்னா புராணங்களும் இதிகாசங்களும் சரியா என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு டவுட் வருது அப்போ என்ன விஷயம் அப்படின்னா இரண்டு விஷயம்லாம் ஸ்பெஷலி எக்ஸாம்பிள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்குலாம் ஜெனரல் பிரின்சிபல் சொல்கிறாங்க ரெண்டாவது என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு நீங்கள் ராமாயணத்தில் நடந்த விஷயங்களை இன்றைக்கூட இன்னைக்கு ஒரு விஷயங்களோட லாஜிக்கலாக ஆன்சர் கொண்டு நினச்சிங்கன்னா ஆன்சரே பண்ண முடியாது ஆன்சர் பண்ண முடியுமா இன்றைக்கி உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம வெறுநீக்கி காலகட்டத்தை மட்டும்தான் கேள்வி கேட்டீங்க நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா எப்படி ஹனுமார் வந்து அவ்வளவு காலையில் அந்த இதில் பருவத மலையிலேருந்து காலை உண்ணி தவிர ஈவினிங் போய் இலங்கையில் போய் உழுற அவ்வளோ தூரம் பறக்கக்கூடிய சக்தி எங்கேருந்து வந்தது இன்னைக்கு சாத்தியமாகுமா யாரால் எப்படி நம்புற மாதிரி இருக்குது நம்புகிற மாதிரி இல்லையே அதே மாதிரி என்ன சொல்றது அப்படின்னா நிறைய விஷயங்கள் ராமாயணத்தை ஒவ்வொரு விஷயம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நிறைய விஷயங்களே இல்லை அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்க போறீங்களா ராமருக்குடைய ராமாயணத்தை என்ன சொல்றாருன்னா எட்டு அடி ஒன்பது அங்கு தொழில்தாரங்களும் இருந்தார் ராமரோட உயரம் சாத்தியப்படுமா இன்னைக்கு யார் எட்டு அடி தொழில்தாரங்களும் இருக்காங்களா யாராவது யாரும் இல்லை அப்ப அதை கேள்வி கேட்க போறோமா ராமர் பதினோராயிரம் வருஷம் வாழ்ந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு பதினோராம் வருஷம் வாழ முடியுமா இன்னைக்கு எப்படியா சொல்ல போறீங்க ஜனக மகாராஜா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்தார் அதை எப்படி சொல்லிக் கொடுக்க போறீங்க அறுபதாயிரம் வருஷம் வாழ முடியுமா வாழ முடியாது அப்போ லாஜிக்கல் ஆன்சர்ஸே கொடுக்க முடியாது நீங்கள் எதுக்கு ஒரே ஒரு லாஜிக்கல் ஆன்சரை மட்டும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க சரி லாஜிக்கல் அவன் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பெண் அவன் எழு அதற்கு எழுதின பெண் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்னுடைய பையன் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல நான் அதனால் ஆராய்ச்சி செஞ்சேன் பையன் என்ன கேள்வி கேட்குறான் அவங்களுடைய கூற்றுப்படி ராமருடைய வாழ்நாள் காலம் எது எனக்கு அதை சொல்லி எனக்கு சொல்லுங்கள் ஸோ இவங்க வந்து எக்ஸ்பர்ட்டு ஆஸ்ட்ராலஜிக்கல் எக்ஸ்பர்ட்னாலே பண்ணுறாங்க இப்போ ஏன்னா கேள்வி என்ன வரும் அப்படின்னா ஏன் பையன் மற்ற கேள்விகள்லாம் அவங்க பதில் கிடச்சிருமா உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன் இன்றைக்கி வந்து பிரபஞ்சங்கள்லாம் வந்து காற்றில் அப்படியே மிதந்துட்டுருக்கு எப்படி காரணம் இன்றைக்கி ஒரு பந்த தூக்கி நம்மளால் காற்றில் மிதக்க முடியுமா நீங்கள் சொல்லுங்கள் நம்ம பிரபஞ்சங்கள்லாம் வந்து மிதந்துட்டுருக்கு இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டாலாம் சொல்ல முடியலை அதற்கு என்ன காரணம் சரி இன்னொரு கேள்வி கேட்குறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் நடந்த பனிப்போர் இருந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க பனிப்போரில் என்ன நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா சந்திரனுக்கு வந்து ஆட்களை அனுப்பிச்சாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அதுக்கப்புறம் ரஷ்யாவும் அனுப்பிச்சாங்க மூன்றே நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நீங்கள் என்ன பண்ணீங்க நம்மளுடைய மனுஷர்கள் விண்வெளிக்கு அமுச்சிங்க விண்வெளி இல்லை சந்திரனுக்கே அனுப்பிச்சிட்டீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஏன் யாராலையும் போக முடியலை இன்றைக்கி கூட நம்ம என்ன பண்ணுறோம் ஆட்கள் அனுப்ப முடியலை வெறும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கேமராவை அனுப்புகிறோம் அதுவும் இந்தவட்டம் இந்தியா அனுப்பிச்சாங்க எவ்வளோ நாள் ஆச்சு நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆச்சு அன்னைக்கு எவ்வளோ நாட்களில் போனாங்க மூணு நாட்களில் போனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒன்று இருந்தது அவ்வளவு ஒரு விஞ்ஞானம் அவ்வளோ ஒரு இது இருந்தது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன் மடங்கு உயர்ந்துட்டோம் தம்முடைய விஞ்ஞான இதுலெல்லாம் அப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கணும் தினமும் ஷட்டில் சர்வீஸ் மாதிரி நம்ம எப்படி போகிற மாதிரி போயிட்டு இருக்கணும் தினமும் போய்ட்டு இருக்கோமா போகல இதெல்லாம் என் பையன் கேட்கலை அப்போ விஞ்ஞான பூர்வமான விஷயங்களுக்கே பதில் இல்லை நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளை ஏமாற்றி கொண்டுருக்காங்க இன்னொரு கேள்வி கேட்கறேன் இதை வந்து நிறைய பேர் கேட்டுக்க மாட்டாங்க உலகம் வந்து ஒரு பந்து மாதிரி இருக்குங்க இல்லையா கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா பந்து மாதிரி இருக்குது நீங்கள் நான் என்ன கேள்வி கேட்கறேன் பந்து மாதிரி இருக்குன்னா என்ன அர்த்தம் இந்த பந்தில் இந்த சைடில் ஒரு நாடு இருக்குது இந்த சைடில் ஒரு நாடு இருக்குது சரியா பந்து மாதிரி இருக்குது இந்த சைடில் இருக்கிற நாடு எது அப்படின்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறனால இந்தியா இங்கே சைடில் இருக்குது இந்த சைடில் வந்து சவுத் அமெரிக்கா இருக்குது நான் சவுத் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு இப்போ எப்படி போகிறேன் ஃப்ளைட்டில் இப்படி போகிறேன் ஏன்னா இப்படி கீழே எப்படியே போயிடலாமே ரெண்டே மணி நேரத்தில் போயிடலாம் இல்லையா ஆஃப்ரிக்காவிலேருந்து சவுத் அமெரிக்கா போகிறதுக்கு ஒரு நேரத்தில் போயிடலாமே ஏன் இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகுது ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்றைக்கி வந்து அவன் ஆஃப்ரிக்கா போகணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது ஃபிளைட்டில் நீங்கள் கீழவரியா போயிருந்திங்க அதில் மேலவரியா போயிருந்தீங்க அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து அலாஸ்கா போகிறதுக்கு ஏன் அவ்வளோ நேரம் ஆகுது நான் கேட்குற கேள்வி விளங்குதுங்களா அப்போ நம்மளுடைய கண்டுபிடிப்புகளில் குறைபாடு இருக்குது ஏன் அந்த உலகத்துலேயே ஃப்ளைட் இப்படியே ட்ராவல் பண்ணல ஏன் இப்படியே ட்ராவல் பண்ணல ஏன் இப்படி மட்டும் ட்ராவல் பண்ணுறான் நிறைய கேள்விகள் இருக்குது விஞ்ஞானத்திலே பதில் சொல்ல தெரியல நமக்கு ஆளுக்கு என்ன பண்ணுறோம் நம்ம நம்மளுடைய ராமாயணத்தை குறைபாடாக கருதுகிறோம் சரி இன்னொரு விஷயம் இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா விஞ்ஞான ராமாயணத்தினுடைய கூற்றுகள் வந்து ரொம்ப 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 தெள்ள தெளிவாக இருக்குது எல்லா விதமான புராணங்கள்லையும் ராமர் எப்பொழுது வந்தார் எந்த யுகத்தில் பிறந்தார் அப்படின்ற விஷயங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது பகவத்கீதையிலேயே வருது என்ன அப்படின்னா இந்த நம்மளுடைய காலம் இருக்குது பாருங்கள் வேதத்தினுடைய காலம் எப்படி அப்படின்னா சைக்கிளிக்கல் டைம்னு சொல்லுவோம் சைக்கிளிக்கல் டைம்லாம் புரிந்திங்களா எப்படி அப்படின்னா நான்கு யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு சத்யுகம் திரேதாயுகம் துவாப்ரயுகம் கலியுகம் கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி என்ன வரும் சத்யுகம் யுகம் திரேத்தாயுகம் துவாப்ரயுகம் கலியுகம்னு மாறு மாறிய சைக்கிள் அந்த நாலு யுகங்கள் வந்து சைக்கிள் மாதிரி மறுபடி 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 வரும் அதனுடைய பெரிய சைக்கிள் வந்து மன்வந்தரான்னு சொல்லுவாங்க அதனுடைய பெரிய சைக்கிள் பிரம்மாவுடைய வாழ்நாள் இதெல்லாம் பெருசெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள் இருக்கு மூன்றாவது இன்னைக்கு மக்களுக்கு யார் புரிஞ்சுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா சகசிரயுக பரியந்தம் அப்படின்னு ஸ்லோகத்தில் பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்கிறார் பிரம்மா வந்து நூறு வருஷம் வாழ்வார் அந்த நூறு வருஷம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் அதில் வருது இன்னும் டீட்டெயில் தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாகவத புராணத்தினுடைய மூன்றாவது ஸ்கந்தம் எடுத்துக்கும் அப்படின்னா எல்லாமே வருது நொடினா என்ன ஒரு நொடின்றது எப்படி இது பண்ணுறது அதே மாதிரி காலம்னா என்ன எப்படி மகாவிஷ்ணுடைய மூச்சிலிருந்து நம்ம எப்படி வரோம் எல்லாமே விரிக்கப்பட்டிருக்கு இப்போ எதுக்காக இந்த விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த டைம் ஃபேக்டர் சொல்கிறதுக்காக அப்போ என்னாச்சு நான்கு கிலோமீட்டர் இருந்திருக்கு கலியுகம்னா என்ன துவாப்ரயம்னா என்ன திரேத்தாயுகம்னா என்ன சத்தியுகம்னா என்ன அதனுடைய குணாதிசயங்கள் என்ன எவ்வளோ வருஷங்கள் இருந்தது அப்புடின்றது சாஸ்திரங்கள் இருக்குது அந்த மதிப்பு மிக்க இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க ஆராய்ச்சி செஞ்சவங்க வால்மீகி எனக்கு சொல்லலையே ராமர் வந்து திரேத்தாயுகத்தில் வாழ்ந்தாருங்க இப்போ நான் முன்னே சொன்னேன் இதிகாசங்கிறது எப்படி இருக்கும் இந்த ராமருடைய இதிகாசத்தை எழுதுகிறோம் ராமர் பிறந்தது ஆரம்பித்து ராமருடைய முடிவு காலம் வரைக்கும் எழுத போகிறோம் நான் அப்போ வந்து எப்பொழுது நடந்தது எந்த யுகத்தில் நடந்ததுன்னு எழுத போகிறோம் அப்போ எந்த யுகத்தில் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுவோம் புராணத்துக்கு போகணும் நம்ம எதிரில் சொல்லணும்னு தெரியும் ரெஃபரன்ஸ் மெட்டீரியலுக்கு போகணும் நான் வந்து ரெஃபரன்ஸ் மெட்டீரியலுக்கே போக மாட்டேன் நான் வந்து வெறுட வந்து வால்மீகி ராமாயணத்தை மட்டும்தான் விவேஸ் பண்ணி எழுதுவேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அப்படின்னு நினச்ச தான் இருக்கும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மகாபாரத்தின வந்து முதல் அந்த பெண்மையை என்ன பண்ணாங்கன்னா மகாபாரத்தினுடைய டேட்டிங் பண்ணாங்க மகாபாரத டேட்டிங்கன்னா மகாபாரதம் எப்போ நடந்தது அது ரொம்ப எளிமையான விஷயம் ஏன் எளிமையான விஷயம் எல்லா சாஸ்திரங்களையும் ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு என்ன கிருஷ்ணர் வாழ்ந்த காலம் முடிந்த உடனே கலியுகம் ஆரம்பித்தாச்சு கலியுகம் நடந்து ஐந்தாயிரம் வருஷம் ஆச்சு அப்போ ஐயாயிரத்தி நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாராணம் நடந்திருக்கு இதில் எந்த தெளிவும் இல்லை ராமாயணம் அப்படி இல்லை ராமாயணம் ஏன் கஷ்டம் அப்படின்னா பல யுகங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு ஒவ்வொரு யுகத்துக்கும் எவ்வளவு காலங்கள் கலியுகத்துக்கு வந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் திரேதாயுகத்துக்கு வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம் துவாபர துவாபிர்க்கு எட்டி அறுபத்தி நாலு திரேத்தாயத்துக்கு எப்படி அப்படின்னா பன்னிரெண்டு லட்சம் அதாவது டபுள் அப்ப சத்தியத்துக்கு பதினேழு லட்சம் லகு பாகவதாங்க எப்படி வருது ம மத்திய புராணம் நிறைய புராணங்கள்ல வருது என்ன வருது அப்படின்னா ராமர் எப்ப தோன்றினார் சத்துர் சத்துர்விம்சத்துர்யுக என்ன இருபத்தி நாலாவது யுகத்தை தோன்றினார் அப்ப என்ன ஆச்சு கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காரு அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் இந்த கிரிகோரியன் கேலண்டர் ராமாயணத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றோம் கிரிகோரியன் கேலண்டர்லாம் புரியும் இல்லையா இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு இந்த கிரிகோரியன் கேலண்டர் ஜனவரி ஃபெப்ரவரி மார்ச்னால் எப்படி வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு என்ன எப்படி வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அதுதான் சொன்னால் ரொம்ப கொஞ்சம் விவரிப்பான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஒரு கத்தோலிக்க பாதிரியார் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு பிக் பேங் தியரின்னு ஒரு தியரியை கொண்டு வந்தார் அந்த தியரியினுடைய என்னன்னா உலகம் எப்படி தோன்றியது அப்படின்றது ஒரு தியரி அது ஒரு வெடிப்பு ஏற்பட்டது இருந்து எல்லாம் நம்ம உருவாகணும் அந்த வெடிப்பில் எல்லா பிரபஞ்சங்களும் உருவாக்கப்பட்டது எனக்கும் புரியல இன்னைக்கு நம்ம தீபாவளியில் வெடி மருந்து வச்சு வெடி வெடிக்கிறோம் அன்றைக்கி தான் உருவாகுதா தான் உருவாகுது எப்படி வந்து ஒரு வெடி பொறுப்பினால ஒரு உலகம் உருவாகணும்னு தெரியல அது அவருடைய ஒரு கதை அந்த கதையை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வச்சு எல்லா இதுவும் பண்ணாங்க எப்படி வந்து சூரியன் எங்கே இருக்குது சூரியன் எங்கே வருது நம்மளுடைய பூமி எங்கே இருக்குது எல்லாம் வச்சு என்ன பண்ணாங்க பன்னிரெண்டு மாதங்களாக பிரித்தாங்க ஜனவரி பிப்ரவரி மார்ச்லாம் சொல்லி அதுக்கு முப்பது வருஷம் முப்பது நாள்லாம் போட்டு பண்ணுறாங்க இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அந்த காலகட்டத்தினுடைய ஒரு வாழ்நாளை ஒப்பிட ட்ரை பண்ணுறோம் அப்போ அது நம்மளுடைய குறுகிய அறிவினால் அதை பண்ணவே முடியாது இரண்டு விஷயங்கள் வச்சுக்கிறான் நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க அவங்க அதை எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா பிளானிட்டேரியம் கோல்டன் சாஃப்ட்வேர் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது இதை மேற்கத்திய நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை வந்து உற்பத்தி செஞ்சிருக்காங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா எல்லா விதமான விஷயங்களையும் அதில் ஃபீட் பண்ணால் இன்றைக்கி ராமாயணத்தை வால்மீகி என்ன பண்ணுற ராமர் பிறந்த காலத்தில் அந்த கான்ஸ்ட்லேஷன் சொல்லுறது தெரியுமா என்ன இதெல்லாம் எப்படி இருந்தது அந்த நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருந்ததுன்ற விஷயம் கூடப்பட்டிருக்கு இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க நாங்கள் போய் அதை போய் ஃபீட் பண்ணோம் ஃபீட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடச்சது ஜனவரி பத்தாம் தேதி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு பிசியில் ராமர் பிறந்தார்னு கிடச்சது அப்போ அளவுகோலே தப்பு புரியுதுங்களா அளவுகோலே தப்பாக இருக்குது அளவுகோல்னால் என்ன இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்த ரூமினுடைய அளவு என்ன எப்படி கண்டுபிடிப்பீங்க லென்த் என்ன பிரெத் என்ன சென்டிமீட்டரா மீட்டரான்னு கேட்போம் கிலோகிராமில் கேட்பீங்களா இந்த மாதிரி இருக்கு அளவுகோலே தப்பு அளவுகோல் தப்பாக தப்பா இருக்கும்போது என்ன ஆகும் முடிவும் தான் வரும் அப்போ இந்த விஷயம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆன்மீகவாதிகளுக்கு முதல் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீகவாதிகள்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த பௌத்திகமயமான விஷயங்கள் லாஜிக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு மேட்ரை சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் லாஜிக்கின்றது இடமே இல்லைன்னு நான் சொல்ல வரல நிறைய லாஜிக்கை ஃபிட் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல வரேன் ஏன்னா நம்மளுடைய குறைபாடான பொருள்களால் ஃபிட் பண்ண முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்மளுடைய குறைபாடான பொருள்களால் புரிஞ்சிக்கவே முடியாது எப்படி உதாரணத்துக்கு கிருஷ்ணர் வந்து அந்த கோவர்த்தன மலை ஏழ்டா கையில் உயர்த்திக்கொண்டிருந்தார் முடியுமா இன்னைக்கு எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க நம்மளுடைய எப்படி அவங்க சொல்கிறாங்களோ அக்கார்டிங் டு ஹிந்து மித்தாலஜி சொல்லுவாங்களா அப்படின்னு அர்த்தம் கட்டுக்கதை மித்தாலஜின்னு என்ன கட்டுக்கதை அப்போ ராமாயணம் ஒரு கட்டுக்கதை மகாபாரதம் ஒரு கட்டுக்கதை அந்த இந்துன்னு சொல்கிற அமைப்பே ஒரு கட்டுக்கதை மக்களே மூட நம்பிக்கையாக கூடிய கதை அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் நம்மளுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கும் விளைவாக எப்படி மேற்கத்திய கலாச்சாரத்தை மக்கள் யோசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இது தெரிந்து பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல ஆனால் இது பின்னாடி எப்படி போய் முடியும் அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு லைப்ரரியில் யாரோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்பாங்க அப்போ என்ன பண்ணுவாங்க ராமர் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலாவது பிசியில் பத்தாவது ஜனவரியில் பிறந்தார் அப்போ என்ன அர்த்தம் எல்லா ஆச்சாரங்களும் தவறு ராமானாச்சாரியர் தவறு இப்போ வல்லபாச்சாரியர் தப்பு சங்கராச்சாரியர் தப்பு எல்லா ஞானிகளும் தவறு எல்லா ரிஷிகளும் தவறு எல்லா புராணங்களும் தவறு நமக்கு கிடைச்ச எல்லா விதமான இப்போ ஞானங்களும் தவறு இப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நாம் என்ன பண்ணுறோம் ஆன்மீகவாதிகளே நம்மளுடைய சனாதன தர்மத்தின் மீது என்ன சொல்கிறோம்னா காலைல குண்டு வச்சு தொடச்சுக்கிறாங்க இது நாளைக்கு வந்து மிகப்பெரிய பாதகமாக அமைஞ்சிடும் சாதகமாக அமையாது ஏன்னா நம்மளை நம்மளுடைய எதிர்ப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட்டுக்கதையாக இருக்கக்கூடிய கதைகளை ஒன்றும் கட்டுக்கதையாக மாற்றிடுவாங்க அதனால நிறைய யோசிக்கணும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய நபர் ஆன்மீகன்ற வார்த்தையை முதல்ல ஆதோ ஸ்ரத்தா சதா சாது சங்கான்னு வருது சாஸ்திரத்தில் ஆதோ ஸ்ரத்தா ஆதோ ஸ்ரத்தான்னால் என்ன முதல்ல நம்பிக்கை வைக்கணும் இன்றைக்கி ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம் ஒரு ஸ்கூலில் எதுக்கு ஜாயின் பண்ணுறோம் இந்த ஸ்கூலில் போனால் என்னுடைய பையனுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கும்னு நம்பிக்கை தான் போரில் சேர்றீங்க அந்த நம்பிக்கையே இல்லைங்க இப்போ எப்படி நீங்கள் வந்து ஞானத்தை பெறுவீங்க இப்போ கேள்வி கேட்டு ஞானத்தை பெற முடியும் ஆனால் எப்படி பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்கிறார் பரிப்ரஷ்னேன சேவையா பரிப்பிரஷ்னம் பிரஷ்னம்னா கேள்வி பரிப்ரஷ்னேன சேவையானா எப்படி பணிவோட தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோட உண்மை என்னன்ற புரிஞ்சிக்கக்கூடிய ஞானத்தோட பண்ணோம் அப்படின்னா நமக்கு தகுந்த ஞானம் கிடைக்கும் இல்லை மேற்கத்திய கிரிகோரியன் கேலண்டர் படி ராமாயணத்தை நான் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம புத்தகம் வெளியிடலாம் நான்கு பேர் கைதட்டுவாங்க நான்கு பேர் பாராட்டுவாங்க ஆனால் அது மிகப்பெரிய மிகப்பெரிய பாவம் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்ததற்கு நன்றி சார் ஹரே கிருஷ்ணா